பஸ் டிரைவர் யாருக்கு? அவர் ஓசியில வண்டி ஓட்டுவாரா? சம்பளம் அவங்களுக்கு டீசல் பெட்ரோல் ஓசியில கிடைக்குமா? ஆண்களுக்கு இலவசம், இவரு இது பெண்களுக்கு இலவசம், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இலவசம். போட்டி போட்டு நீங்க 1000 ரூபாய், நாங்க 2000 ரூபாய். கவுண்டமணியும் செந்திலையும் பார்த்த மாதிரி இருக்கு. ஏமா நான் ஒரு மொல்ல மாறிமா, இல்லம்மா நான் ஒரு முடிச்சு வைக்குமா, நான் ஒரு கேப் மாறிமா, நான் சந்தையில ஒரு பேப் மாறிமா. உண்மையை சொல்றவங்க தெய்வுக்கு சமம். பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை வேகல, அதனால வெக்க விட்டு போகல அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு இருக்கு. இப்போ ரெண்டு பேரும் மாறி மாறி என்னங்கடா என்ன கடன் நிறைந்த மாநிலமாக மாற்றிவிட்டு நம்மை தாண்டி போயிட்ட மகாராஷ்டிரா, ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு இருக்க உத்தரப்பிரதேசம், பக்கத்து மாநிலம் கேரளா, லிட்ரஸி ரேட் கல்வி அறிவுல நம்மளை விட தாண்டி நிற்கிறான். சின்ன சின்ன மாநிலங்கள் ஜார்க்கண்ட், சின்ன சின்ன மாநிலம் முந்திக் கொண்டு போறான். இன்றைக்கும் தமிழ்நாட்டில் தமிழ் வழி தேர்வை 50,000 மாணவர்கள் புறக்கணிக்கிறான். 9 மாதங்களுக்கு முன்பு கட்டிய அரசு பள்ளிக்கூடம் இடிஞ்சு மாணவனுடைய மண்டை ஓடு உடைஞ்சு போகுது. இதே திருத்தணியில ஒரு பள்ளிக்கூடத்துடைய சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்து 7 வயது பையில 3ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 7 வயது பிள்ளை, சரி 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன், அதாவது நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, இந்த சுவருங்க உட்கார்ந்துருக்காங்க, இந்த சுவர் இடிஞ்சு விழுந்து இவன் செத்து போனா எவ்வளவு வலி, மண்டை உடைஞ்சு மூளை வெளியே வந்து குடல் வெளியே வந்து ஒரு 7ஆம் வகுப்பு மாணவன் செத்து போன இது ஆட்சியா? இது ஒரு வெக்கக்கேடான ஆட்சிடா, வெக்கக்கேடான ஆட்சிடா. எது ஆட்சி? பள்ளிக்கூடம் தரம் இல்ல. நான் வெளிப்படையா பேசுறேன். இந்த அனகாபுத்தூர்ல கூடிய இந்த அரசு பள்ளியில கழிவறைக்குள்ள இந்த எம்எல்ஏ போயிட்டு உயிரோட திரும்பி வருவாரா? போக முடியுமா? போக முடியுமா? இதே அனகாபுத்தூர் பேருந்து நிலையத்துக்குரிய கழிவறை, பேருந்து நிலையம் இருக்குல்ல, இந்த பேருந்து நிலையத்துக்குரிய கழிவறைக்குள்ள இந்த எம்எல்ஏ ஒரு நாள் போனது உண்டா? உண்டா? போவான், செத்துருவான். போனா சேகர் செத்துருவாங்கிற மாதிரி செத்துருவாங்க. ஆனா எங்க ஆத்தா அப்பா, எங்க அண்ணன் தங்கச்சி, எங்க அக்கா தங்கச்சி, என் சித்தப்பா பெரியப்பா போகணும். ஏன்? ஓட்டுக்கு பணத்தை வாங்கிட்டு ஓட்டை போட்டுட்ட நீ போய் தான் ஆகணும். சாலை எப்படி இருக்கு? எப்படி இருக்கு சாலை? மிகவும் மோசமான சிங்கார சென்னை, கிரேட்டர் சென்னை கார்பரேஷன். இந்த அண்ணன் விவேக் சொல்வார், ஸ்னேகா அந்த பேரை விழுந்துட்டம் வரல. அது மாதிரி பேரை கேட்கும்போது இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், மகளிர் உரிமை தொகை, கிரேட்டர் சென்னை கார்பரேஷன், சிங்கார சென்னை 2.0. ஆஹா, குடுகுடுன்னு இருக்கப்பா, கொஞ்சம் தேனை கொஞ்சம் காதுல ஊத்துங்க அப்படின்னு இருக்கும். பேர் பூரா அழகழகா இருக்கும். என்ன சிங்கார சென்னை? 4000 கோடி பேக்கேஜ் போட்டாங்க 2021 ஆட்சிக்கு வந்த உடனே. அதிமுக ஆட்சி காலத்துல செல்வி ஜெயலலிதா போயஸ் தோட்டத்திலே தூங்கி விட்டார்கள். செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து மக்கள் தவிச்சிட்டாங்க. நாங்க மட்டும் இருந்திருந்தா என்ன பண்ணிருப்போம்? அந்த வெள்ளத்தை தடுத்திருப்போம். திமுக மாதிரி ஒரு சிறந்த கட்சி கிடையாதுங்க. உண்மையிலே சொல்றேன், நான் உளமாற சொல்றேன், எங்கள் தலைவன் பிரபாகரன் மீது சத்தியமா சொல்றேன், திமுக போல ஒரு சிறந்த கட்சி கிடையாது. எப்போ? எதிர்கட்சியாக. எதிர்கட்சியாக திமுக ஒரு சிறந்த கட்சி. இதே திமுக இப்ப எதிர்கட்சி வச்சுக்கோங்க, தூய்மை பணியாளர் போராட விட்டுருப்பாங்களா? தூய்மை பணியாளர் போறதுக்கு மொத ஆளா களத்துல போய் சேர போட்டு உட்கார்ந்துருப்பாப்ல ஸ்டாலின் ஐயா. நீ தொடரா, ராம்கி நிறுவனமாவது கூம்கி நிறுவனமாவது ஓடுறா அப்படின்னு இருப்பாப்ல. இதே திமுக எதிர்கட்சி மேல் பாதியில வன்னிய சமூக மக்களும் பறைய சமூக மக்களும் வழிபடக்கூடிய திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள சீல் வைத்து ஆளுங்கட்சி பூட்டுமா? திமுகவுடைய ஆ ராசாவை பூட்ட உடைப்பாரு, உடைப்பாரு. எதிர்கட்சியா இருந்தா உடைப்பாரு. வேங்கவேல மலம் கலந்தவன் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. திமுக எதிர்கட்சி டேங்குக்குள்ள இறங்கிருவான், அங்கே உட்கார்ந்துருவாங்க. என்ன சமூக நீதி காத்த காவலர்கள் நாங்க, பெரியார் மண்ணுல மலம் கலப்பதா ஐயோ இருப்பாங்க. இதே ஆசிரியர் பெருமக்கள் போராட்டம்னா முதல்ல நிப்பாரு ஐயா ஸ்டாலின். தூய்மை பணியாளர் போராட்டமா, மருத்துவ பணியாளர் போராட்டமா, செவிலியர் போராட்டமா, மாணவர் போராட்டமா, மீனவர் போராட்டமா, முதல்ல நிப்பாங்க. முரசொலியில பக்கம் பக்கமா அறிக்கை வரும். ஆத்துமல்ல கொள்ளையடிச்சு, ஆஹா இயற்கை வளங்களில் கொள்ளை கொண்டு போறீங்களா, உங்களுக்கு அடுக்கலையா, வளைய உடைச்ச பண்டையா துப்பிங்க அப்படின்னு இருப்பாப்ல. இப்போ ஆளுங்கட்சியா வந்துட்டா அப்படியே தலைகீழ மாறிடுவாங்க. காது மூக்கு வாய் மொத்தத்தையும் பொத்திடுவாங்க. எதிர்கட்சி அது ஒரு சிறந்த கட்சி. எதிர்கட்சினா அது மொழியை பத்தி பேசும், இனத்தை பத்தி பேசும், பண்பாட்டை பத்தி பேசும், கலாச்சாரத்தை பத்தி பேசும், டெசோ மாநாடு போடும், எல்லாம் பண்ணும். எதிர்கட்சியா சிறந்த கட்சி. அதனால என்ன சொல்றோம், திமுகவை எதிர்கட்சியா உட்கார வைப்போம் இந்த தேர்தலில். அதான் சொல்ல வரோம். திமுக உண்மையிலே ஒரு நல்ல கட்சிங்க, மாற்றமே கிடையாது. அந்த கட்சிக்காரங்க ரொம்ப உருத்தானவங்க, நல்லவங்க, உண்மையான மொழிப்பட்டு கொண்டவர்கள், எங்களுக்கு முன்னத்து ஏர்கள், மொழிப்போர்ல அரசியலுக்கு வந்தவர்கள். அப்ப எப்படி இருப்பான் பாருங்க. நாங்க வந்து ஈழப்போர்ல அரசியலுக்கு வந்தோம், அவன் மொழிப்போர்ல அரசியலுக்கு வந்தவன். மொழிப்போர் அரசியல் வந்தவனுக்கு மொழிப்பட்டு உண்டு. அதிகாரத்துல இருந்தா கொஞ்சம் லைட்டா காம்ப்ரமைஸ், கொஞ்சம் போக்குவரத்துமா இருப்பாங்க, கொஞ்சம் கமிஷன், கொஞ்சம் கலெக்ஷன். ஒரு கழக கட்சிக்காரன் ஒரு கழக ஆட்சியில ஒரு 2500 கோடிக்கு ஜாபர் சாதிக்கு ஒரு போதைப் பொருளை கடத்திட்டான். இது ஒரு பிரச்சனையாங்க? ஆட்சிக்கு வந்தா. ஆட்சிக்கு வரலன்னு வச்சுக்கோங்க, போதை இல்லா தமிழ்நாடு, போதையை ஒழிப்போம், பாதையை தேடுவோம்ன்றுவாங்க. கொலை நடக்கும், கொள்ளை நடக்கும், அண்ணா யூனிவர்சிட்டியில பாலியல் வன்கொடுமை நடக்கும். ஆட்சிக்கு வந்தா. ஆட்சிக்கு வரலன்னா எல்லாம் நடக்காது. யார் இருந்தாலும் சரி, நாளைக்கு அண்ணன் சீமானே வந்தாலும் திமுக எதிர்கட்சியா இருந்தா சீமான கேள்வி கேட்கும், இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இதை பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க அவ்வளவு எல்லாம் தெரியும்ல அவங்களுக்கு எப்படி எப்படி பண்ணணும்னு. அதெல்லாம் நம்ம சொல்ல வர்றது என்னன்னா, பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில அண்ணன் கருணாநிதி அவர்கள் ரொம்ப காலமாக குளிரூட்டப்பட்ட அறையிலும் குளிரூட்டப்பட்ட கார்லையும் குளிரூட்டப்பட்ட சட்டமன்றத்தில் இருக்காரு. கொஞ்சம் அவருக்கு வேர்க்க வேண்டும். அதனால் ஒரு 5 ஆண்டுகள் அவருக்கு வேர்வை என்றால் என்னவென்று காட்டுவோம். அதனால் அதே போல அதிமுக எல்லாரும் கேட்பாங்க, நீங்க திமுகவை கடுமையா விமர்சனம் பண்றீங்க, அதிமுக பத்தி பெருசா பேசுறதே இல்லைன்னு. எங்க ஊர்ல ஒரு பழக்கம் இருக்கு, தாய் இல்லா பிள்ளைகளை தலையில அடிக்க கூடாதும்பாங்க. அது அம்மா இல்லாத கட்சி, தாய் இல்லா பிள்ளை, அதனால தலையில அடிக்கிறது. அப்ப என்ன பண்றது, ஊமை குத்த நாலு குத்து குத்தி விட்டுறது போற போக்குல. அது பார்க்கவே பரிதாபமா இருக்கு. உலகத்திலே உச்சபட்ச கொடுமை என்பது ஒருத்தன் அடிச்சா திருப்பி அடிக்க மாட்டான்னு தெரிஞ்சு அடிக்கிறது. அவங்க அடிக்க மாட்டாங்க. அவங்க நம்ம கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க உங்களை கேள்வி கேளுங்க, நல்லா நம்ம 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 பையன் தான் நல்லா பேசுவாப்ல, அருமையா பேசுவாப்ல, saattai நல்லா பேசுவாப்ல. உங்களை தாங்க பேசிக்கிட்டு இருந்தேன், ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி உங்களை தான் கிழிச்சு. இல்ல நீங்க நல்லா திமுக நல்லா பேசுறீங்க, நல்லா அருமையா பேசுறீங்க, தவெகவும் நல்லா பேசுறீங்க. உங்களை தாங்க கேட்ட ஸ்டெர்லைட், இந்த பொள்ளாச்சி, இந்த கொடநாடு அருமையா நல்லா பேசுறீங்க, கேள்விகளை தர்க்கமா எடுத்து வைக்கிறீங்க, நல்லா பண்றீங்க. அந்த ஆட்சியும் ஊழல், இந்த ஆட்சியும் ஊழல், அங்கேயும் கொள்ள இங்கேயும் கொள்ள, அங்கேயும் இருட்டு இங்கேயும் இருட்டு, அங்கேயும் திருட்டு இங்கேயும் திருட்டு. நல்லா அருமையா திமுக கேள்வி உங்களை தாங்க கேட்டேன். எங்களை நீங்க பேச மாட்டீங்க. நீங்க எம்ஜிஆர் பாயும் புலிகளுக்கு 10 கோடி அள்ளி கொடுத்த வள்ளல், அது எங்களுக்கு தெரியும். நீங்க முதல்ல இங்க வாங்க அப்படின்னா அதுக்கு பதிலே இருக்காது. அதனால அந்த அவங்க அதுக்கு சப்ஜெக்ட்ல இல்ல பாவம். சரி, அவரு கட்சியை காப்பாத்தணும், அப்பா சித்தப்பாக்கு கட்சியை காப்பாத்துறதுக்காக அவர் வழி இல்லாம ஒரு செட்டப்பை உருவாக்கி கதவு ஜன்னல் எல்லாத்தையும் திறந்து வச்சுட்டாங்க, யார் வேணாலும் வரலாம் பான்னு. பல கட்சிகள் சேர்ந்து ஒரு கூட்டணியை உருவாக்கி நிக்குது. இதற்கு நடுவுல குறுக்கு இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வரும் பொழுது அது உண்மையிலே ஒரு சிறந்த கட்சிங்க. ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு, ஒரு இலக்கு இருந்தது. அண்ணாதுரையின் மீது விமர்சனங்கள் உண்டு, ஆனாலும் நேர்மையான ஆட்சியை கொடுத்தார். 1.5 வருஷம் தான் இருந்தாரு, 1.5 வருஷம் நேர்மையான ஆட்சி. அதற்கு பிறகு அது குடும்ப ஆட்சியாக, ஊழல் ஆட்சியாக அது மாறிடுச்சு. ஒரு கட்சி வரும்போது, கட்சி ஆரம்பிக்கும் போது பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும், நடத்தல. கட்சிக்கு மாநாடு போடும்போது எதுக்கு மாநாடு, என்ன கொள்கை, என்ன கோட்பாடு, எதுக்காக 5 கொள்கை தலைவர் அப்படின்னு பேசணும், பேசல. சரி, கரூர்ல பிரச்சனை, 41 பேர் செத்து போயிட்டான். அப்பயாச்சு பத்திரிகையாளர் கேட்கிறான், எதுக்குங்க 41 பேர் இறந்துட்டாங்களா, அதை பத்தி கருத்து என்ன அப்படின்னு போயிட்டு இருக்காப்புல. திருப்பி சிபிஐ என்கொயரி, அப்போ டெல்லியில Vijay sir, Thambi sir, hello excuse me அப்படிங்கிறாங்க. அங்க நின்னுட்டு எடுத்தே ஒரு ஓட்டம்னு ஓடிட்டு இருக்காப்புல. திருப்பி ஜனநாயகனுக்கு பிரச்சனை, அப்பயாச்சும் பேசுவாருன்னு பார்த்தா 4 மணி நேரம் ஒருத்தன் சோத்தே பார்த்துட்டு ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான்னு ஒருத்தன் சொல்றான்னா இவர் கையில நாடு சிக்கிச்சு. 4 மணி நேரங்க. நீங்க இந்த கூட்டத்துல யார் வேணாலும் போங்க, தவெகவோ திமுகவோ அதிமுகவோ கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ பிஜேபியோ யார் வேணாலும் இருங்க, 4 மணி நேரம் வேண்டாம், 4 நிமிஷம் உங்க வீட்டுல செல்போன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு உங்க வீட்டு சுவரை நீங்க பாருங்க. செருப்பா கட்டி உங்க பொண்டாட்டி அடிக்கலன்னா என் பேச்ச நான் மாத்திக்கிறேன்.
லூசு பேல பிள்ளை அழுதுகிட்டு இருக்கு, அங்க உங்க அப்பா கதறிக்கிட்டு இருக்காரு, குக்கர் விசில் ஆஃப் பண்ண சொன்னேன் ஆஃப் பண்ணல, அங்க வந்து பால்காரன் நின்னுட்டு இருக்கான், அங்க வந்து ஹவுஸ் ஓனர் பில் அடிக்கிறான், நீ என்ன புடுங்கிட்டு இருக்கியா உள்ள உட்காந்து? நான் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்க. 4 மணி நேரம், ஏன்னா எதுவுமே இல்லைங்க. 4 மணி நேரம் ஒருத்தன் சுகத்தை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கான்னா அவன்கிட்ட போய் நம்ம என்னத்தை கேள்வி கேட்கறது, என்னத்தை பேசுறது?